சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைவது உறுதி மட்டுமல்ல, அவர் மீண்டும் தேனி தொகுதியில் போட்டியிடுவார் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது அதிமுகவில் ஓபிஎஸ் மட்டுமல்ல, சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் மீண்டும் வருகை தருவார்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தேனி தொகுதி என்றும், சசிகலா அவர்களுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போட்டி போட்ட தொகுதி ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிதான் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியே அமைக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக அமித்ஷா அவர்கள் மதுரை பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தார். அது மட்டுமல்ல, இதுவரை ஓ பன்னீர்செல்வம் அவர்களை புறக்கணித்து வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் வருகை என்பது வெற்றியை உறுதிப்படுத்தும் என்றும், அவரது செல்வாக்கு மூலமாக அவரது பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மூலமாக பாஜக அதிமுக கூட்டணியை வெற்றியடைய வைப்பதற்கு ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவுகளும் நமக்கு தேவை என்பதையும் மேடையில் பேசியது மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடமே தெரிவித்துவிட்டார். ஓ பன்னீர்செல்வத்தை புறக்கணிப்பதால் உங்களுக்கு தான் நஷ்டம். ஏனென்றால் சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. இன்னும் 8 மாதங்கள் தான் இருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் களப்பணிகளை இன்னமும் அதிகப்படுத்த வேண்டும், பொதுக்குழுவை நடத்த வேண்டும், மாநாடை நடத்த வேண்டும். அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை மட்டுமல்ல, கடந்த தேர்தலில் அதிமுக வாக்குறுதிகளையும் திமுகவின் வாக்குறுதிகளையும் எடுத்து கூறி மக்களை ஏமாற்றிய திமுகவை பற்றி மக்களிடம் நிச்சயமாக தெரிவிக்க வேண்டும். அதற்கு தொண்டர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் போட்டி பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அதிமுகவில் ஒற்றுமையாக செயல்படுவார்கள் என்பதையும் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கான 77% வாய்ப்புகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இது எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டால் பாஜகவின் கூட்டணியே வேண்டாம் என்று கூறுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக செய்தி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.